ஹலோ மக்களே, welcome to Telly Talks. Mahanadhi midweek promo as expected இன்னைக்கு வந்தாச்சு. ரொம்பவே ப்ரோமோவில் காவேரி ஃபேமிலி ட்ராமா இருக்கும் அப்படின்னு தான் எக்ஸ்பெக்ட் பண்ணோம். பட் அன்எக்ஸ்பெக்டடாக NIVIN அண்ட் காவேரியோட கான்வர்சேஷன் தான் வந்து ப்ரோமோ வந்திருக்கு. வெரி குட்டி ப்ரோமோ தான். ஆக்சுவலாக அந்த சீனில் தான் சம்திங் இன்ட்ரெஸ்டிங் கம்மிங் அப்னு சொல்லிட்டு அந்த மேக்கிங் பிக்சர் வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க நம்ம டேரக்டர் சார். ஸோ அதை தொடர்ந்து நம்ம எல்லாருமே கெஸ் பண்ணிட்டோம், நாளைக்கு NIVIN அண்ட் காவேரியோட கான்வர்சேஷன் தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ப்ரோமோ பார்க்கும்போது ரொம்பவே பாவமாக இருந்துச்சு நம்ம நிவினை பார்க்கும்போது அழுத்துக்கிட்டு. ஸோ நிஜமாவே அவருக்கு பிடிக்காத ஒரு பொண்ணை தான் அவர் கல்யாணம் பண்ணியிருக்காரு. பட் அவர் பண்ண ஒரு தப்புனால தான் அது எல்லாத்துக்குமே வந்து ஒரு பெரிய காரணமாக அமைஞ்சிச்சு, இவ்வளோ பெரிய விஷயமே. எஸ், அவர் வந்து யமுனாக்கு கொடுத்த அந்த ஒரு ஹோப், அதனால அவங்க சூசைட் அட்டம் வரைக்கும் போயிட்டு இப்போ அவருமே கன்வின்ஸ் பண்ணி கல்யாணமே முடிஞ்சிடுச்சு. இருந்தாலுமே விஜய் அண்ட் NIVIN அந்த கார்ல வரும்போது ஒரு கான்வர்சேஷன் வரும். நீங்க எல்லாம் கம்பல் பண்ணதுனாலலாம் நான் வந்துட்டு வரல, என்னால ஒரு பொண்ணு வந்து இந்த அளவுக்கு பாதிக்கப்படக்கூடாது, அவங்க ஏதாவது நாளைக்கு பண்ணிக்கிட்டா கூட அது வந்து எனக்கு உறுத்தலா இருக்கும் அப்படின்ற காரணத்தினால தான் நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன் அப்படின்னு தான் அவர் சொன்னாரு. ஸோ நானுமே வந்து இனிமே ஒரு ஃபுல் மனசோட தான் அவர் வந்து இந்த கல்யாணத்தை பண்ணிக்கிறாருன்னு தான் நேற்றுக்கு நினைச்சிட்டு இருந்தேன். பட் இன்னைக்கு தாலி கட்டும் போது அவரோட முகமே சரியில்லை. ஆக்சுவலாக ஒரு வில்லன் பாக்குற மாதிரி தான் அவர் பார்த்துட்டு இருந்தாரு. ப்ரோமோல கூட பாத்தீங்கன்னா காவேரி வந்து சாரி கேட்பாங்க, எங்க மேல இருக்க கோவத்துல யமுனாவை கண்டிச்சிடாதீங்கன்னு சொன்னதுக்கு அவர் பேசுற டயலாக் வந்து எப்படி சொல்றது, ரொம்பவே வருத்தமா இருந்துச்சு நிவினுடைய கேரக்டர் கேரக்டரைசேஷன். Because சந்தர்ப்ப சூழ்நிலையினால நான் சொன்னது இப்ப என் வாழ்க்கையே வந்து காலி பண்ணி விட்டுடுச்சு, தயவு செஞ்சு என் கண்ணு முன்னாடியே நிக்காத காவேரி அப்படின்னு சொல்லிட்டு அவர் கிளம்பிடுவார் போல. ஒரு மாதிரி எமோஷனலான ப்ரோமோ தான். அதே போல் நிவின்மே அவ்வளோ ஈஸியாக யமுனாவை அக்செப்ட் பண்ணிக்கிட்டு நல்லா ஃபேமிலியை ரன் பண்ணுற மாதிரி காமிச்சாங்கன்னா கதை வந்து ஒரு சுவாரஸ்யம் இருக்காது. கண்டிப்பாக பிடிக்காத மாதிரி கொண்டு போயிட்டு அப்புறம் அவங்க அவங்களுக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அவர் மேலே வந்து ஈர்ப்பு வரா மாதிரி காமிச்சாதான் கதையுமே வந்து அடுத்த கட்டத்தை நோக்கி நகரும். ரொம்ப நாளைக்குமே வந்து ஸ்டோரி மூவ் ஆகும். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.